கிடக்கிறது. அதனால இப்படிப்பட்ட போராட்டங்கள் அங்கங்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு பல்வேறு பகுதிகளில் மக்களுடைய கோரிக்கை என்ன? வீதிகளை தேங்கி கிடக்கிற குப்பை அகற்றுங்க. இப்ப என்ன புதிய டெக்னிக் கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னா அங்கங்க தீய வச்சிட வேண்டியது, தீய வச்சுட்ட வேண்டியது. அது ஓட்டுக்கு எரிஞ்சிட்டு இருக்குது. வலிக்கிற கால் வேணும்ல, தீய வச்சிட வேண்டியது. இதுதான் தீர்வா? இதுதான் தீர்வான்னு கேட்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த 28 அந்த உர தொழிற்சாலையை செயல்படுத்து என்று சொன்னால் அதை செய்வதற்கு இங்க மாநகராட்சி நிர்வாகம் தயாராக இல்லை. ஆகவேதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பொறுப்போடு சொல்லுகிறோம், மாற்று திட்டத்தோடு சொல்லுகிறோம். நீங்க இந்த 1 லட்சம் கோடி 100 கோடி ரூபாய் செலவு செய்யறதை மாற்றுக்கான யோசனை பண்ணி பாருங்க. அதையெல்லாம் விட்டுட்டு என்ன எங்களுடைய ஒரே வழினா, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற ஊராட்சி பகுதியில், ஒன்றிய பகுதியில் எங்கெல்லாம் பாறைக்குழி கிடைக்குதோ, எங்கெல்லாம் பாறைக்குழி தேடி அலைகிற பொழப்பைத்தான் மாநகராட்சி செஞ்சுட்டு இருக்கு. வேற எதையும் செய்யறது கிடையாது, மாற்று யோசிக்கிறதே கிடையாது. பாறைக்குழி எங்க கிடைக்குதோ அங்க கொண்டு கொட்டிடலாம்னு முடிவுக்கு போறாங்க. இது தீர்வா? இது தீர்வல்ல. தீர்வு நாங்கள் சொன்னதை போல வாங்குற குப்பையை தரம் பிரித்து எதிர்காலத்தில் அதை உரமாக்குவதோ அல்லது அதுக்கு வேறு வழியை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக இந்த சிந்தனையை மாநகராட்சி நிர்வாகம் செய்யும்னாலால் இந்த பிரச்சனை நிச்சயமாக தீரப்போறதில்லை. போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கும். ஆகவேதான் சொல்லுகிறோம், இந்த பிரச்சனைக்கு உரிய தீர்வு காணப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். எனக்கு முன்னர் தோழர் செந்தில்குமார் பேசினார். இது ஏதோ மாநகராட்சி நிர்வாக சம்பந்தப்பட்டதல்ல, இது அரசுகளுக்கு பொறுப்பு இல்லையா? இன்றைக்கு உள்நாட்டு உற்பத்தியில் 20,000 கோடிக்கு மேல் நாம் உற்பத்தி செய்கிறோம். ஏற்றுமதியில் 40,000 கோடிக்கு மேலே அந்நிய செலவாணி ஈட்டு தருகிற ஒரு நகரம். ஏறத்தாழ 60,000 கோடி இந்த நகரத்தில் ஈட்டி தருகிற ஒரு நகரம் இல்லையா? இந்த நகரத்துக்கு ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் நிதி, சிறப்பு நிதி ஒதுக்க வேண்டாமா? அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கடந்த காலத்தில் இதே தமிழக அரசாங்கம் 2011 திருப்பூரில் விஸ்வரூபம் எடுத்திருக்கிற சாலை கழிவு பிரச்சனை, ஆலை பிரச்சனை 2011 நடந்தது. என்ன செஞ்சாங்க? இதே மாதிரி போராட்டங்கள் நல்லா நடந்தது. அப்போ தமிழக அரசாங்கம் தலையிட்டு 200 கோடி ரூபாய் வட்டி இல்லா கடனாக திருப்பூருக்கு வழங்கியது. நாங்கள் என்ன கேட்க விரும்புகிறோம் என்று சொன்னால், மாநகராட்சி மட்டும் நம்பி பிரயோஜனம் இல்லை. தமிழக அரசும் ஒன்றிய அரசும் இதன் மீது உரிய கவனம் செலுத்துகிற போதுதான் இந்த குப்பை பிரச்சனைக்கு தீர்வு.